அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு சில பொருட்கள்லேயே நம்ம இந்த மிட்டாய் ரெசிபி செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. கொஞ்சமாக டைம் எடுத்து பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே வரும். நல்லா பழுத்த மாம்பழத்தை தோல்லாம் எடுத்துட்டு சதை பகுதி மட்டுமே 2 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இதே ரெண்டையும் நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கூழ் பதத்தில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம மிட்டாய் செஞ்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிதமான ஹீட்டில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கைவிடாமல் பொறுமையாக கிளறிட்டே இருக்கலாம். இதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம கிளற வேண்டியிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் திக்காகும். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியான உடனே நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா தோல்லாம் நீக்கிட்டு அந்த விதைகள் மட்டுமே நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கிக்கணும். அந்த பவுடரை இதில் தூவிக்கலாம். இது கொஞ்சம் வாசனைக்காக மட்டும்தான். நான் இன்றைக்கி வெறும் ஏலக்காய் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு சிலர் இதில் லெமன், கொஞ்சமாக உப்பு இதெல்லாமே சேர்த்துப்பாங்க. அது இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்படி செஞ்சாலும் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நான் வெறும் ஏலக்காய் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி காய வைக்கிற மாதிரி நல்லா அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நெய்யை பரப்பிக்கோங்க. அப்போ தான் நம்ம உரிக்கும் போது அந்த மிட்டாய் கீழே ஒட்டாமல் அப்படியே நல்லா வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த தட்டில் கொட்டி நல்லா பரப்பிக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பரப்பிக்கலாங்க. நான் கொஞ்சம் நல்லா தின்னாக தான் பரப்புகிறேன். இப்போ ஷீட் மாதிரி கிடைக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு நல்லா தின்னாக பரப்பி வச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு தட்டு அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். ஒரு தட்டுக்கு ஃபுல்லாக நான் பரப்பிட்டேன். அவ்வளோதான். கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். அது செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் மேலே ஒரு துணியை வச்சு மூடி ஒரு 2 நாள் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். 2 நாள் அல்லது 3 நாள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் உரிக்கும் போது அப்படியே கீழே படாமல் வருது. நெய் நல்லா தடவணும் அப்படின்னா தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஒட்டிட்டு பிஞ்சிரும். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக அப்படியே ஷீட்டு மாதிரி நான் எடுத்துட்டேன். இது நமக்கு தேவையான வடிவத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது 15 டேஸ் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், எவ்வளோ தின்னாக சூப்பராக வந்திருக்குதுன்ட்டு. நான் ஷீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.